அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி சிவே சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம்மணே நம.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சுவைய சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம.
சர்க்குருநாதா சண்முகநாதா அருட்பெரும் ஜோதி அகத்தீசாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
மாறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம.
மாறுமுக அரங்கமகா சர்க்குருவே நம.
ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
மாறுமுக அரங்கமகா ஜோதியே நம.
சரவண ஜோதியே நம. எல்லா உயிரும் பெற்று வாழ்க, பரமலை தவறாது பெய்யட்டும், முருகர் அனைவருக்கும் கிடைக்கட்டும்.
சரவண ஜோதியே நமோ நம. எல்லா இன்புற்று வாழ்க, பருவமழை தவறாது போயிட்டும் முருகர் அனைவரும் கிடைக்கட்டும்.
ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம.
அகத்தீசாய நம.
ஓம் திருமூல தேவாய நம.
நந்தீசாய நம. திருமூல தேவாய நம.
கரூர் தேவாய நம.
கரு தேவாய நம.
ஓம் பதஞ்சலி தேவாய நம.
பதஞ்சலி தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ராமலிங்க தேவாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா, வாரத்தில் நாட்களிலும் நடைபெறும் அன்னதானம் இதே நடைபெறவும் பொருள் கொடுப்போலும் உடல் உழைப்பு கொடுப்பாலும் இந்த உணவை இப்படி தயாரித்து கொடுப்பாலும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறீர்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நீண்ட ஆயுள் நிறைய செல்வம் உயர் புகழ் விஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி வேண்டுகிறோம்.
அகத்தீஸ்வரா, வாரத்தின் எல்லா நாட்களிலும் நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளுதவி கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சுப்பட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக குடிக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறைய செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இங்கு வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோய்கள் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஓங்கார குடிலாசான் முருகப்பெருமானின் கல்கியவதாரம் வாசி வசப்பட்ட சத்குரு வள்ளலாரின் வழித்தோன்றல் மரணத்தை வென்ற மகான் எங்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் ஆசானாசியால் இந்த உணவை வாங்கிய நண்பர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்கப்பெற்று அவர்கள் நோயில் நீங்க பெற்று அவர்களுக்கும் எல்லா வளமும் கிடைக்க ஓங்காரக்குடில் ஆசான் முருகப்பெருமான் கல்கிவதரம் வாசி சர்க்குரு வள்ளலார் வழித்தோன்ற மரணத்தை வென்ற மகான்கள் குருநாதர் சிவராஜ யோகி ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளிடம் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் வாழ்க வாழ்க.
காப்பான கருவூரார் போகநாதர், கருணையுள்ள அகத்தீசர் சட்டைநாதர், பூப்பான கொங்கணரும் பிரம்மச்சித்தர், முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர், கோபால கோரக்கர் பதஞ்சலியார், பொன்மலை இடைக்காட்டார் சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமணி கமலமுனி காப்புதான்.
காப்பான கரூரா போகநாதர், கருணை சட்டைநாதர், உப்பான குணர் பிரம்மசித்தர், முக்கியமாக மச்சமுனி தேவர், கோபான கோரக்க பெஞ்சலியார், உண்மையுடைய கால சண்டிகேசர், பாப்பான வாதத்திற்கு அதிகாரம் வாசமுனி கமலமுனி காப்பதன்.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
மகான் ரோமரிஷி திருவடிகள் போற்றி போற்றி.
முருகரே அரங்கர் திருவடிகள் போற்றி.
முருகர் அரங்க திருவடிகள் போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அரங்கரே முருகர் திருவடிகள் போற்றி போற்றி.
அகத்திய மகர்ஷி நம என்றோது அச்ச சித்ததனைவார் குளியைவார் அகத்தியரை காஷாய வேடமைவார் ஓ சித்தரெல்லாம் கைகொள்வார்கள்.
அகத்திய மாசியம்மான் அசு சித்தனைவார் குழைவார் அகத்தியரை காஷாய வேண்டமைவார் அப்போஸ்தரெல்லாம் கை கொள்வார்கள்.
அகத்தியரை தன்னிட்டு பேர் செல்ல யாருக்கும் தரையில அரசு என்பார்.
அகத்தியை தன்னிட்டு மேலே செல்ல யாருக்கும் துறையிலே அரசு என்பார்.
அகத்தியர் தாம் எக்கேத்தில் பிறந்த யோகி 1008 நம்மெல்லாம் ஆயாச்சு.
அகத்தியதான் மிக்க திருப்பந்தோகி 1008 எண்ணமெல்லாம் ஆனாச்சு.
ஓம் அகத்தீசாய நம.
மகத்தீசாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம.
ஆறுமுக அரங்கமகா தேசிகா அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெறும் அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டேன்.
அகத்தீஸ்வரா ஆறுமுக அரங்கமகா தேசிகா, நடைபெற அன்னதானத்திற்கு இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டும். மேலும் இங்கு தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தார்களுக்கும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டுகிறோம்.
மேலும் தொண்டு செய்யும் தொண்டர்களுக்கும் தொண்டர்கள் குடும்பத்தாரும் இயற்கையாலும் எந்த ஒரு மனிதர்களாலும் இடையூறு ஏற்படாமல் இருக்க வேண்டும் என்று ஆசான் திருவடி பணிந்து வேண்டேன்.
மேலும் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்றும் உங்கள் திருவடி பணிந்து வேண்டும்.
மேலும் வழங்கப்படும் உணவு நோய் தீர்க்கும் மருந்தாக வேண்டும் என்று ஒரு திருவடி பணிந்து வேண்டேன்.
நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். 16-8-2020 சனிக்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி கோகுலாஷ்டமி மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல், குடிநீர், மூலிகை கஞ்சி, வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி, மிளகு, சுக்கு, திப்பிலி போட்டது வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதான உபயதாரர் டாக்டர் துளசிராஜன் ஐயா, டாக்டர் சித்ராம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் மதுரை மற்றும் மகராஜன் வள்ளியம்மாள் குழந்தை ஜெயந்த் நடராஜனுக்கு 2வது பிறந்தநாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தை ஜெயந்த் நடராஜனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் சுப்பிரமணியன் ஐயா, முத்துலட்சுமி அம்மா தம்பதியர்கள், மகள் ராஜேஸ்வரி அக்ஷயாஸ்ரீ. இன்று அக்ஷயாஸ்ரீக்கு 19வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் அக்ஷயாஸ்ரீக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது துபாயில. மற்றும் உயர் திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசை குடும்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு டாக்டர் துளசிராஜன் ஐயா, டாக்டர் சித்ராம்மா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் மதுரை. மகராஜன் வள்ளியம்மா தம்பதியர்கள் குழந்தை ஜெயந்த் நடராஜன் 2வது பிறந்தநாள் குழந்தைக்கு வாழ்த்துக்கள். பிறந்தநாள் காணும் குழந்தை ஜெயந்த் நடராஜனுக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். அவங்க ஊர் ராஜவல்லிபுரம். மற்றும் சுப்பிரமணியன் ஐயா முத்துலட்சுமி தம்பதியர்கள் மகள் அக்ஷயாஸ்ரீ அவர்களுக்கு இன்று 19வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள். பிறந்த நாள் காணும் அக்ஷயாஸ்ரீக்கு நல்ல உடல் நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். அவங்க இருக்கிறது துபாயில. மற்றும் ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யோசனை குடும்பத்தில். இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மேற்கொள்றாரு வெற்றி அடையணும், குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல கடந்த 11 வருடங்களாக தினசரி ஹைகிரவுண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடன் இருக்கிற நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க.
அப்படி வெளியே வந்து வாங்க எடுத்து சாப்பிடுங்க. தம்பி அப்பா கூட வந்துரு.
அகத்திய சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி 16-8-2025 சனிக்கிழமை கோகுலாஷ்டமி கிருஷ்ண ஜெயந்தி மதிய உணவாக சாம்பார் சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி.
பாப்பாவுக்கு தயிர் தட்டுல, எனக்கு வேற ஏதாவது சாம்பார் இந்த இது உங்களுக்கு பாப்பா கூட்டி சூடாக இருக்கு, கீழே போட்டுருங்க. ஊட்டி விட்டு அதே தட்டை ஒன்று வாங்கிக்கோங்க. அப்படியா? ஆமாம், கீழே போட்டுருவா. சரி சரி சரி.
அன்னதான உபயதாரர் டாக்டர் துளசிராஜன் ஐயா, டாக்டர் சித்ராமா தம்பதியர்கள் குடும்பத்தார்கள், அரவிந்த் கண் மருத்துவமனை குழுமம் மதுரை. மற்றும் உயர்திரு ரகுபதியா பானுமதியம்மா குடும்பத்தார்கள் மூலைக்கரைப்பட்டி அவர்கள் மகன் ராம்குமாரன் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஷய் சகானா அவங்க இருக்கிறது யூஎஸ்ஏ குடும்பத்தில்.
வண்டி ஏற்ற விட்டுருங்க. சாம்பார் மட்டும் ஊற்று.
மற்றும் மகராஜன் வள்ளியம்மாள் குழந்தை ஜெயந்த நடராஜனுக்கு 2வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
சாம்பார் மட்டும்
பிறந்த நாள் குழந்தை ஜெயந்த நடராஜனுக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். மற்றும் சுப்பிரமணியன் ஐயா முத்துலட்சுமி அம்மா தம்பதியர்கள் குழந்தை அக்ஷயா ஸ்ரீக்கு 19வது பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாங்க, லாஸ்ட் வாங்க.
துபாயில் இருக்கிறாங்க. பிறந்த நாள் காணும் அக்ஷயா ஸ்ரீக்கு நல்ல உடல்நலம், நீண்ட ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், விஞ்ஞானம் கிடைக்கணும்னு வேண்டுகிறோம். முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா.
உள்ள போ.
இந்த குருநாதர் தான் கொடுக்குறாங்க. திருச்சி துறையூர். அவங்க அறிவுறுத்தல்படி, ஆலோசனைப்படி, வழிகாட்டுதல்படி நடைபெற அன்னதானம் வாரத்தில் 6 நாள் உண்டு. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கிடையாது. 12லேருந்து 1:30 வரை
தாத்தா வாங்க. வச்சாச்சி வச்சாச்சி வாங்க.
டிஸ்சார்ஜ் ஆகி போகிற வரை பயன்படுத்திக்கிடுங்க.
வச்சாச்சி தாத்தா வாங்க தாத்தா. கோயிலுக்கு
எப்படி போகணும் கோயிலுக்குள்ள போகிறது?
இல்லை, கோயிலுக்குள்ள அங்கே இருக்கு. தாத்தா வச்சாச்சி போவாங்க.
ஆஸ்பத்திரியா? யாரை சேர்த்திருக்கு? எந்த ஊரு? ஏரல். சரி, நாளை கிடையாது என்ன? திங்கக்கிழமை டு சனிக்கிழமை வரை உண்டு.
சாப்பிட வேணுமா? இருங்க, இருங்க, இருங்க. ஒரு பாத்திரம் கொடுங்க முதல்ல. இது உங்களுக்கு தட்டில் வேணுமா?
இன்றைய அன்னதான உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்கொள்றாரிய வெற்றி அடையணும். உங்க குடும்பத்துல நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும். ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தா கொடுக்குறோமா? வாங்கி பயனடைங்க. முருகா சரணம். ஓம் அகத்தீசாய.
அம்மா, பொரியல் இருக்கு, ஊறுகாய் இருக்கு, மூலிகை கஞ்சி இருக்கு, சாம்பார் இருக்கு, வாங்கிக்கோங்க. ஐயா, பொரியல் எதில் வைக்கணும்? இதில் சாம்பார் தானே பொரியல்.
பிளேட் உண்டு. அக்கா, அதை தட்டக்கூடாது. தட்டில் இருந்தால் வைக்கக்கூடாது, தட்டக்கூடாது. சாப்பிட தானே வந்தியா?
இல்ல, வரிசை.